ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போகிறோம். கதைனா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? வாங்க கதைக்கு போகலாமா? ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் ஒரு புலியும் கழுதையும் பேசிகிட்டு இருந்துச்சு. ரெண்டுக்கும் பயங்கர விவாதம். அந்த சத்தம் கேட்டு அந்த பக்கம் வந்த நரி இது பக்கத்தில் வந்து, என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே புலி சொன்னுச்சு, புல் பச்சை நிறம்னு நான் சொல்கிறேன், ஆனால் இந்த கழுதை ஊதா நிறம்னு சொல்லுது, அதுதான் இப்போ இந்த விவாதத்துக்கு காரணம் அப்படின்னு. உடனே நரி யோசிச்சிச்சு, உங்களுக்கு சரியான தீர்வு வேணும்னா நாம் வந்து ராஜா கிட்ட தான் போகணும், வாங்க ராஜாட்ட போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு புலியையும் கழுதையையும் கூட்டிக்கிட்டு போணுது. அங்கே போன உடனேயே அரசவையில் இருந்த காட்டின் அரசன் விலங்குகளின் தலைவனாகிய சிங்கத்துக்கிட்ட நரி சொன்னுது, புலிக்கும் கழுதைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்றத. அதனை கேட்ட சிங்கம் புல்லின் நிறம் ஊதாதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் புலிக்கு கொஞ்ச நாள் சிறை தண்டனை அப்படின்னு அறிவிச்சிச்சு. இதை கேட்ட உடனேயே கழுதைக்கு பயங்கர குஷி. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து புல் ஊதா நிறம்னு சொன்னிச்சா அதுதானே தீர்ப்பில் வந்திருக்கு, அதனால் ரொம்ப சந்தோஷத்தில் குதித்து ஓடி போயிடுச்சு. ஆனால் பாவம் அந்த புலி சோகமாக ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுச்சு. அதை பார்த்துட்டு சிங்கம் கேட்டது, ஏன் அங்கேயே நிற்கிற, உனக்கு தான் தீர்ப்பு சொல்லிட்டேன்ல, போகலாம்ல அப்படின்னு சொன்னுச்சு. உடனே புலி சொன்னுச்சு, ராஜா எனக்கு ஒரு சந்தேகம், அதை மட்டும் தீர்த்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சிறைக்கு சில நாட்கள் இல்லை பல நாட்கள் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னுது. உடனே சரி உன் சந்தேகம் என்ன கேளு அப்படின்னு ராஜா சொன்னுது. புல் என்ன நிறம் ராஜா அப்படின்னு. உடனே சிங்கத்துக்கு ஒரே சிரிப்பு. காட்டில் இருந்துக்கிட்டு புல் என்ன நிறம்னு உனக்கு தெரியல, புல் பச்சை நிறம்தான் அப்படின்னு. உடனே புலி கேட்டுச்சு, அப்புறம் எதுக்கு நீங்கள் முன்னாடி ஊதா கலர்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டு சிங்கம் சொன்னுச்சு, அறிவில்லாதவங்க கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிறது தான் சரின்னு சொல்லணும், இல்லைன்னா நேரம் தான் வீணாகும் எனக்கு. உடனே புலி கேட்டுச்சு, சரி அப்புறம் ஏன் எனக்கு சிறை தண்டனை வேற அறிவிச்சிங்க அப்படின்னு. சிங்கம் சொன்னுச்சு, அந்த அறிவில்லாத கழுதைக்கிட்ட விவாதம் செய்து தேவையில்லாமல் உன் நேரத்தை வீணாக்குன, அதோடு இல்லாமல் இங்கே வந்து என் நேரத்தையும் வீணாக்குனல, அதுக்காக தான் உனக்கு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு காலத்தோட நேரம் கருதி தீர்ப்பை முடிச்சுட்டு, நான் எனக்கு நேரம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சிங்கராஜா வேட்டைக்கு புறப்பட்டு போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? காலம் பொன் போன்றது இல்லை, காலம் உயிர் போன்றது. ஏன்னு சொல்லுங்கள்? பொன் கூட நாள் கடந்து அப்படி வாங்கினாலும் விலை ஏறிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப நாள் கழித்து வாங்கினாலும் வாங்கிடலாம். ஆனால் உயிர் போணுச்சுன்னா திரும்ப வராது. எனவே காலம் அறிந்து, காலத்தின் தேவை அறிந்து, காலத்தை வீணாக்காமல் செயல்பட்டால் நாமும் எப்போதும் ராஜாவாக இருக்கலாம். Thank you.